சனாதனம் சாதியை பற்றி சொல்லவில்லை, சாதி பார்ப்பவன் சனாதனவாதியாக இருக்க முடியாது என தமிழக ஆளுநர் RN Ravi கூறியிருக்கிறார். வள்ளலாரின் இருநூற்று ஒன்றாவது அவதார திருநாள் ஆளுநர் மாளிகை வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. இதில் கலந்து கொண்ட ஆளுநர் ரவி திருவருட்பா உரைநடை நூலையும் வெளியிட்டு பேசினார். அப்போது மக்களில் யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர் இல்லை, அனைவரும் சமம் என பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளது. எனவே சனாதன தர்மம் எந்த ஏற்றத்தாழ்வையும் கூறுவதில்லை என ஆளுநர் தெரிவித்தார்.
This is the soul of the Dharma, Bharatiya Dharma, which we call Sanatan Dharma. Some people try to say Sanatan Dharma is about caste. Caste, Sanatan Dharma does not talk about caste. If anyone does talk about caste, anyone does the discrimination, that is not Sanatana Dharma. Sanatana Dharma is all inclusive, all members of a family, humans, animals, plants, everyone is a member of a family. There is no one beyond it. There is no one outside it. I cannot accept anyone outside my family. Everyone is a member of our family.
இந்தியாவில் மகாராஷ்டிராவிற்கு பிறகு தமிழகத்தில் அதிக தற்கொலைகள் நடக்கிறது. இதற்கு காரணம் முறையான வழிகாட்டுதல் இல்லாததால் ஏற்படும் மன அழுத்தம்தான் என்றும் அவர் கூறினார். பல்வேறு முரண்பாடுகள் இருந்தாலும் சென்னை மெட்ரோ ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு தேவையான நிதியை மத்திய அரசு ஒதுக்கியுள்ளதாகவும் ஆளுநர் ரவி தெரிவித்தார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.